ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலா லக்ன அன்பர்களுக்கு எட்டு நாட்களுக்கான பலன். மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் மார்ச் பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களுக்கு லக்னத்திற்கு எந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் சந்திரன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு நம்ம பலன்களை பார்க்கலாம். மார்ச் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம். புனர்பூசம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். குரு வந்து நமக்கு எட்டில் இருக்கார், அட்டம குருவாக இருக்கார். அதனால் இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்கள், இன்றைக்கி நம்ம சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் தயக்கமாக இருக்கும், ஒரு பயம் கலந்த உணர்வுகள் இருக்கும், அல்லது ஹார்டு ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கோம், அலைச்சல் திருச்சல் கொடுக்கறதா இருக்கும். பட் இருந்தாலும் கூட அந்த குரு சந்திரனுடைய நட்சத்திரத்துலேயும் சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் பரிவர்த்தனை வாங்கியிருக்கிறனால ஒர்க்கு டென்ஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். புதனுடைய உபநட்சத்திரத்தில் குரு இருக்கார். அப்போ புதன் வந்து நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு நம்ம ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஒர்க்கு சார்ந்த ஒரு அப்ரிசியேஷன் நமக்கு கிடைச்சி தான் தீரும். அதனால் இன்றைக்கி பலன்கள் வந்து தொழில், வேலை, பணவரவு சாதகம். மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பூசம் நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்திற்கு பத்தாம் வீடான கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். இப்போ சனி நமக்கு ஐந்தாம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்குது. அப்போ எட்டாம் வீட்டில் இருக்கிற குருவை போல் சனி செயல்படுகிறாருங்கும்போது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், குழந்தைகளால் நமக்கு மன வருத்தம் அடைகிற மாதிரியான நிகழ்வுகள், நம்ம ஆசைப்பட்டதில் ஏற்படக்கூடிய தாமதங்கள், நம்ம எதெல்லாம் விரும்பணுமோ அதில் ஒரு ஏமாற்றங்கள், அல்லது நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் டீக்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு அவமானத்தை தர மாதிரி அட்டம குருவனுடைய தாக்கத்தை இன்றைக்கி நடக்கிற இந்த சனி வந்து செய்வார். ஏன்னா சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் சனியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறாங்க. அவரும் குரு நட்சத்திரத்தில் தான் இருக்கார் செவ்வாய். அதனால் சொந்த பந்தத்துக்கிட்ட பேசுகிறது, பழக்க வழக்கம், புதிதாக பழகிய நபர்கள் சார்ந்து பேசுகிறது, பூர்வீகம், தந்தை வர்க்கம், குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட ஈடுபாடு, இந்த மாதிரி நிகழ்வுகளில் நம்மளை செயல்பட வச்சு அதில் வந்து நமக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்துறது இந்த குருவினுடைய வேலைன்னு புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் அவாய்டு பண்ணிகிட்டு போய்க்கணும்.
மார்ச் பதினொன்றாம் தேதி ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த புதன் வந்து சனியை போலவும் ராகுவை போலவும் செயல்படுறார். ஆறாம் வீட்டில் இருக்கார் மீனராசியில். ராகுவும் அதே புதனோட சேர்ந்து இருக்கார். அப்போ உபநட்சத்திரத்தினுடைய பலனும் அங்கே ராகு ஆறாம் இடம்ங்கும்போது வேலை சார்ந்து நன்மைகள் கொடுக்கும், பணவரவு சார்ந்து நன்மைகள் கொடுக்கும், சொந்த தொழில் சார்ந்து நன்மைகளை கொடுக்கும். ஆனால் கணவன் மனைவி உறவுகள் சார்ந்து கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. அதாவது பகை உணர்வுகள் தோன்றும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் வரும். இப்போ நான் சொல்கிற பலனெல்லாம் சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் பார்த்துட்ருக்கிற அத்தனை துலா லக்ன அன்பர்களும் அப்படியே நடக்கும்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்கிற அந்த நட்சத்திர கிரகம் திசைகள் புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்கும்போது உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து கோயின்சைட் ஆகும். இப்போ நம்ம திசா புத்தி அந்தரம் தான் நிகழ்வுகளை நடத்துது. கோச்சாரத்தில் வந்து அதனுடைய வலிமையை நம்ம பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இந்த உபநட்சத்திரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பாவத்துக்கும் உபநட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம அந்த கோச்சார பலனை பார்க்குறதும் நமக்கு சாதகமான நட்சத்திரத்தை தெரிஞ்சு நமக்குண்டான காரியங்களை அதில் சாதிச்சுக்கிறதுக்கும் இது உதவுது. மார்ச் பன்னெண்டாம் தேதி மக நட்சத்திரம். நமக்கு லாப ராசியில் சிம்ம ராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் வராரு. கேது வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் கன்னியில் இருக்கார். சூரியனும் நமக்கு அஞ்சாம் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி சுப செலவுகள் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட செலவுகள், கலைகள் சம்மந்தப்பட்ட செலவுகள், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது, லீவ் போடுறது, சிறு சிறு பிரயாணங்கள், சுபகாரியங்களுக்கான ஈடுபாடுகள், இதுகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மார்ச் பதிமூணாம் தேதி பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து மீனராசியில் சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் இன்றைக்கி வேலை சார்ந்த நன்மைகள் நல்லா நடக்கும். சிலருக்கு லோன் எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். சிலருக்கு வழக்குகள் வந்து நமக்கு வலிமையாக நடந்து நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். சிலருக்கு வந்து கடன் உபாதைகள் தீர்வுக்கு வரும். அதனால் கடன் கிடைக்கிறதும் செய்யும், கடன் வாங்கி கடன் அடைக்கிறதும் நடக்கும், எதிரிகள் கூட ஜெயிக்கிறதும் நடக்கும், உத்தியோகத்தில் நமக்கு நல்ல பேரும் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நல்ல நாளாக அமைகிறது. மார்ச் பதினாலாம் தேதி உத்தர நட்சத்திரம். அதாவது ஒரு பாதம் சிம்ம ராசிலையும் மூணு பாதம் கன்னி ராசிலையும் இருக்குது. இந்த ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு உத்தரம் ஆரம்பிக்குது. சூரியன் குருவை போலையும் சந்திரனை போலவும் செயல்படுறார். இப்போ இன்றைக்கும் பிரச்சனை என்ன அப்படின்னா, எட்டில் குருவனுடைய வேலை தான் சூரியன் செய்ய போகிறார். அப்போ எதிர்பார்ப்பு வேண்டாம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உறவுகள் சம்மந்தப்பட்டதுலேயும் நம்மளுடைய ஆரோக்கியத்துலேயும் நாம் வந்து ஒரு புதுசாக ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோ அல்லது ஒரு ரிலாக்ஸாக இருக்கலாம்னோ ஃபீல் பண்ணால் கூட அதுக்கும் கூட தடைகள் ஏற்படும். அப்படிங்கிறனால இன்றைக்கி அந்த ப்ரோக்ராம் எல்லாம் அவாய்டு பண்ணிடணும். ரொட்டீன் ஒர்க்குக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. மார்ச் பதினஞ்சாந்தேதி அஸ்த நட்சத்திரம் காலையில் எட்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்திற்கு தான் தொடங்குது. நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு சார்ந்த தொழில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, உடம்பு உடை மருந்து இது சார்ந்த செய்கிறவங்களுக்கெல்லாம் நன்மையாக இருக்கும். சந்திரன் அப்படின்னாலே நீர் கிரகம். நீர் சம்மந்தப்பட்ட பயிர், விவசாய பொருட்கள், காய்கறிகள், பண்ணைகள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். நமக்கு பத்தாம் அதிபதியே சந்திரன் தான். அதனால் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி சித்திரை நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று நாற்பத்தி நாலுக்கு தான் தொடங்குது. கன்னி ராசியில் சந்திரன் செவ்வாய் போல் செயல்படுறாரு. செவ்வாய் குருவனுடைய நட்சத்திரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குரு எட்டாம் வீட்டில் இருக்கார். அதே மாதிரி புதனுடைய உப நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறனால ஆறாம் வீட்டில் இருக்கார். வேலைக்கு நல்லா இருக்குது, உறவுகளுக்கு நல்லா இல்லை. அதனால் ஹெல்த் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அட்டம குருவனுடைய நட்சத்திரத்தில் இப்போ நமக்கு இந்த வாரத்திலேயே பார்த்திங்கன்னா மூணு கிரகம் இருக்குது. சனி இருக்குது, செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது. இத்தனை கிரகங்களும் குருவை போல் செயல்படுறதுனால இந்த நட்சத்திரங்கள் நாட்கள்லாம் நமக்கு கவனமாக இருக்கணுங்கிறத எச்சரிக்கையை அது சொல்லாமல் சொல்லுது. இந்த பலன்கள் நமக்கு எதுக்கு உதவுது அப்படின்னா, நட்சத்திரம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, நமக்கு பாவங்கிறது என்ன, என்ன நமக்கு ஈடுபாடு இருந்தால் அது எந்த நட்சத்திரத்தில் செஞ்சால் அது நமக்கு சாதகமாக அமையுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவுகள் உதவும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.